இதனால ஊர் பொதுமக்களுக்கு என்ன தெரிவிக்கிறேன்னா, கோலம் போட்டிருந்த ராணிய சொட்ட சுந்தரம் கைப்பூச்சி வலிச்சிட்டாருங்கோ. எல்லாரும் பஞ்சாயத்து வந்துருங்கோ.
தம்பி, இருப்பா, என்ன தண்டாரம் அடிக்கிற?
கோதுமை நகர்ல கோலம் போட்டிருந்த ராணிய சொட்ட சுந்தரம் கையை பிடிச்சி வலிச்சிட்டாரு. அதனால பிராது குத்துருக்கோம். எல்லாரும் ஆறு மணிக்கு பஞ்சாயத்துக்கு வந்துருங்க.
அட சொட்ட சுந்தரம்,
Few moments later.
ஊரே கூடி நிக்குது பஞ்சாயத்துக்காக. இந்த மானக்கட்ட நாட்டாமை என்ன காணவைய?
அதானே இன்னும் தல நாட்டாமே ஆளை காணோமே.
ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த காலத்து ஆமா கிடையாது. அவரு நாட்டாம லேட்டா தான் வருவாரு. வெயிட் பண்ணுங்க.
நல்லா கதையா இருக்குதே. நம்மளுக்கு ஒரு நாயம், நாட்டாமைக்கு ஒரு நாயமா? வர சொல்லுங்க நாட்டாமைய. ஏண்டா வெத்தலை முக்கா, தண்டாரம் ஒழுங்கா போட்டியா இல்லையா? ஆளுங்களே காணோம்.
நம்ம வந்து ஒரு மணி நேரம் ஆகுது, நாட்டாமையும் காணோம், கூட வர சொம்பம் காணோம். வரட்டும், நான் வச்சுக்கிறேன்.
ஏண்டா புல்லாங்குழல் மூஞ்சி, பத்து ரூபாய்க்கு வேர்க்கடலை வாங்கி கொடுத்தா இன்னைக்கு ஃபுல்லா உக்காந்து நீ இங்கேயே கிடப்ப. உனக்கு நாட்டாம வர டைம் ஆயிடுச்சா? ஒழுங்கா இங்கேயே இரு.
ஏய் ராணி, நாட்டாம வர லேட்டாகும் போல இருக்குது, வா அப்படியே டூயட் பாடிட்டு வரலாம்.
அடி செருப்பால வாழ்க்கையை கெடுத்து போட்டு திரும்பி டூயட் பண்ணலாங்க. அப்புறம் நாட்டா மொத்தம் உன்னை வச்சுக்கிறேன் நான்.
அந்த வழுக்கத்தால தான் அவனை கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன் சொல்றேன், நீ வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் சொல்ற, ஒண்ணுமே புரியல. நாட்டாம வரட்டும்.
என் தலையெழுத்து இந்த நாட்டாமை கிட்ட வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. நம்ம முப்பாட்டம் செஞ்சான், அதுக்கப்புறம் நம்ம தாத்தன் செஞ்சான், நம்ம அப்பனும் செஞ்சான். போன வருஷம் எங்க அப்பன் செத்துட்டான், அதனால இந்த வேலையை எனக்கு கொடுத்துட்டான், சொம்ப தூக்குற வேலை. இந்த நாட்டாமை எப்போதான் வந்து நம்ம எப்போதான் பஞ்சாயத்துக்கு போய் சேர போறோமோ தெரியலையே.
அப்பனே முருகா, இன்னைக்கு நம்ம பஞ்சாயத்து பண்ண போறோம். பஞ்சாயத்து நல்லபடியா முடிஞ்சா உனக்கு நான் மூணாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். பஞ்சாயத்துக்கு நம்மளே கரெக்ட் டைம் கிளம்பிங்க வந்துட்டோம். இன்னும் இந்த மயில் வாகனத்தோட ஆளையே காணுமே, ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
என்னடா இது? ஐயோ நாட்டாம
என்றா கண்ணு, பஞ்சாயத்துக்கு டைம் ஆகுது இல்ல, நேரத்துக்கு வரணும் இல்ல, வா கண்ணு போவோம். கோயான் தான் நிக்கிறேன்.
வந்துட்டேன் நாட்டாம, ஒரு ரெண்டு நிமிஷத்துல அங்க இருக்க நாட்டாம.
என்றா கண்ணு இவ்வளவு நேரம் எம்புட்டு நேரம் தான் வெயில நிக்கிறது.
நாட்டாம கோச்சிக்காதீங்க நாட்டாம, நேத்து ஞாயிற்றுக்கிழமைல நீங்க எந்த வீட்டுல இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல நாட்டாம, அதான் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
என்றா கண்ணு இது?
நாட்டாம நீங்க துப்புற சொம்புது.
நானா டிஆர் மகர் சிம்புன்னா சொன்னேன், சொம்புன்னு தெரியுது கண்ணு. வா கண்ணு, டைம் ஆகுது போலாம் பஞ்சாயத்துக்கு.
போலாம் நாட்டாம, முன்னாடி போங்க நாட்டாம.
நாட்டாம பாரம்பட்டா அந்தி வெள்ளாத வெளுக்குமடி, நாட்டாம கையை அசைந்தால் அது நாலு முழம் பூக்குதடி.
ஊர் மக்கள்லாம் வணக்கம் வைக்கிறாங்க பாருங்க, வணக்கம் வைங்க. அடாடா அடாடா.
ஆ.
ஆ
நாட்டாம, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் நாட்டாம.
என்றா கண்ணு?
அது ஒண்ணும் இல்ல நாட்டாம, சுத்துப்பட்டி இருக்கிற பதினெட்டு கிராமத்துக்கும் நீங்க தான் நாட்டாம. ஊர் மக்கள் என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? அங்க இங்கன்னு நிறைய பொம்பளைங்களை வச்சுக்கத்தா தப்பு தப்பா பேசுறாங்க நாட்டாம. இதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
கண்ணு, நாட்டாமன்னா அப்படி இப்படி இருக்குதான் செய்யும் கண்ணு. சொம்பு பிடிக்கிற வேலை மட்டும் பாரு கண்ணு.
பொழுதே சாஞ்சிச்சு, தீர்ப்பு சொல்ல வேண்டிய நாட்டாம இன்னமும் காணோம். காலையில ஆறு மணிக்கு வந்தோம். இதோ பாரு இப்ப வராரு.
யோ நாட்டாம வராரியா, வேட்டி இறக்கி கட்டு. பிராது குத்துதே உன் மேலதான், பார்த்து சூதானமா இருந்துக்கோ.
என்றா கண்ணு, பஞ்சாயத்துன்னு சொன்னா நாலு பேர் தான் நிக்கிறாங்க பஞ்சாயத்துல.
நாட்டாம அது ஒண்ணும் இல்ல நாட்டாம, பஞ்சாயத்து ஆறு மணிக்கு காலையில சொன்னாங்க. நீங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்தா ஊர்ல இருக்கவங்க எல்லாம் வேலை வெட்டிக்கு போத்தா இல்லையா? அதான் இருக்கிற மக்களை வச்சுக்க பஞ்சாயத்தை பாப்போம்.
நாட்டாம வராரு, எல்லாரும் வணக்கம் வைங்க.
ஏ வணக்கம் நாட்டாம.
நாட்டாம மக்களுக்கு வணக்கம் வைங்க.
நாட்டாம பாரம்பட்டா அந்தி வெள்ளாத வெளுக்குமடி.
ஏண்டா மயில் வாங்கணும், யாரு பிராது குத்துறா?
ஆ
என்ன பிராது?
ஆ நாட்டாம அது ஒண்ணும் இல்ல நாட்டாம, இங்க கோலம் போட்டிருந்த ராணிய இந்த சொட்ட மண்டை கெடுத்துதான் நாட்டாம. அதான் இன்னைக்கு பஞ்சாயத்து.
எனக்கு நியாயம், நீதி, நேர்மை இதான் முக்கியம்.
நாட்டாம எல்லா பஞ்சாயத்துலயும் நியாயம் தர்மம்ட்டு இதையே சொல்லின்னு இருக்கீங்க.
என்ன கண்ணு சொல்ற? நீங்க மட்டும் புதுசா ஏதாவது சொல்றீங்களா? இவ அவளை வச்சுக்கிறா, அவ இவனை வச்சுக்கிறா, ஏதாவது புதுசா சொல்லுங்க.
நாட்டாம என்னவோ நல்லவன் மாதிரி இவன் அவளை வச்சிருக்கான், அவன் இவனை வச்சிருக்கான்னு சொல்லிட்டு இருக்கான். இவனே பதினெட்டு பொட்டிக்கும் பதினெட்டு பொண்ணுங்களை வச்சுட்டு இருக்கான். இது யாருக்குமே தெரியாது.
என்றா கண்ணு மைண்ட் வாய்ஸ்ன்னு வெளியே பேசினுக்கிற, பார்த்து சூதானமா இருந்துக்கோ.
சாரி நாட்டாம.
ஏண்டா நாட்டாமே பதினெட்டு பெட்டிக்கு பதினெட்டு பொண்ணு வச்சிருக்காரு, நான் ஒண்ணு தான்டா வச்சிருக்கேன், அது தப்பாடா அது?
யோ வழுக்கத்தல, அவர் நாட்டாம, நீ குளத்துல மிதக்கிற ஆம.
நாட்டாம, நான் கோலம் போட்டுக்கும் போது சொட்டை மண்ணாதே கையை பிடிச்சி இழுத்துறேன்.
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான். இதெல்லாம்.
நீங்க தான் நல்ல தீர்ப்பா சொல்லணும் எனக்கு.
என்ன கண்ணு சொல்ற? கையை பிடிச்சிட்டானா கையை உதறி விட்டு வீட்டுக்குள்ள போக வேண்டியது தானே. இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு பிராது கொடுக்க வந்துக்கிறீங்க.
ம் இந்த பொம்பளை ஒரு வாட்டி கை பிடிச்சி வலிச்சதுக்கே பஞ்சாயத்தை கூட்டிச்சு. நம்ம நாட்டாம பதினெட்டு பொட்டிலையும் பதினெட்டு பொண்ணு கையை பிடிச்சி வலிச்சுக்கிறான். இதெல்லாம் எங்க போய் சொல்றது நாட்டாம? ம் ம்
நாட்டாம தீர்ப்பை எப்பதான் சொல்லி முடிப்பீங்க? என் ஆள் வேற டீ கல்ல வெயிட் பண்றாரு.
இதை விட இது சூப்பரா இருக்குதே.
யோ கே போல்டு, ஒரு பிரச்சனையும் இன்னும் தீரல, அதுக்காக அடுத்த பிரச்சனைக்கு வந்துட்டியா நீ?
காலையில இருந்து உனக்காண்டி நான் காத்துட்டு இருக்கேன், நீ டீ கடைக்கு போறேன்ற.
டேய் தர்மாகோல் மண்டையா, ஒரு பிரச்சனையே இன்னும் பஞ்சாயத்துல தீர்ப்பு சொல்ல, அதுக்குள்ளே அடுத்த பிரச்சனைக்கு போயிட்டியா?
நம்மளாம் என்ன விஷயத்தை பத்தி பேசினுக்கிறோம், இந்த நாட்டாம பாரு சிலுக்கு போட்ட பார்த்து வளைஞ்சு நிக்கிறான்.
பண்றது நியாயமா? நைட்டு பத்து மணிக்கு மேல பார்க்க வேண்டியதெல்லாம் இப்ப பாத்துட்டு இருக்கீங்களே. பஞ்சாயத்தே பாக்குது, ஊரு சிரிச்சிடும் நாட்டாம, பார்த்து பண்ணுங்க.
என்னது எல்லாம் பாத்துட்டாங்களா? இப்ப சொன்னா தீர்ப்ப நியாயம்டா, நீதிடா, நேர்மைடா. இந்த ஆளு கையை பிடிச்சி இழுத்தான்ல, திருப்பி போயிட்டான் கை பிடிச்சி இழுத்துடா. இதான் நாட்டாவோட தீர்ப்பு.
சரிங்க, இப்ப போய்
நீ என்னம்மா இழுத்து போற? நானே உன்னை கூட்டிட்டு போறேன்.
மயில் வாகனம் எப்படா நம்ம தீர்ப்பு?
நாட்டாம உங்களை மாதிரி ஊர்ல தீர்ப்பு சொல்ல யாருமே இல்ல. பதினெட்டு பட்டிக்கு நாட்டாமனா சும்மாவா? தீர்ப்பு வேற லெவல் நாட்டாம.
இதெல்லாம் ஒரு தீர்ப்பு.
என்னடா இப்படி துப்பிட்டு போறாங்க?
நாட்டாம நான் வேணா சொம்புல புடிச்சிட்டுமா?
டேய் வாடா, பஞ்சாயத்து டைம் ஆகுது, அடுத்த பஞ்சாயத்துக்கு போலாம்.
நாட்டாம பாரப்பட்டா அந்தி வெல்லாத வெளுக்குமடி, நாட்டாம கையை அசைந்தால் அதனால்.
சரிங்க நாட்டாம.